ராஜா எங்கடா போற வெளியே போறமா என்ன கொஞ்சம் ராதா வீட்டுக்கிட்ட ட்ராப் பண்றியா சரி வாங்க ம் 嗯哼，嗯，嗯，嗯嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯 ராதா ராதா எப்படி இருக்கடி நல்லா இருக்க நீங்கள் நல்லா கே நான் நல்லவே இருக்க அந்த கடவுள் உனக்கு அநியாயம் பண்ணிருக்காரு பரவால என் இந்த தல விதி காபி குடிக்கியா हां என்ன பாக்குற போய் அவளுக்கு உதவி பண்ணு இத மில்ட்ரி ஹோட்டல் நினைக்கிறிய போ ஏதாவது வேணுமா வேணும்னா கொடுப்பீங்களா விரும்பினது வேணும்னா கொடுக்கணும்ல அப்போ என்னன்னா அந்த மாதிரி சொன்னீங்க இப்போ இப்படி சொல்றீங்க மத்தவங்கள பத்தி யோசிச்சா நம்ம ஆசை எப்படி தீரும் மறந்துட்டேன் ஏதாவது சாப்பிட்டியா சாப்பிடல கொடுப்பீங்களா பசி அடங்கணுன்னா வேற வழி இல்லை மத்தவங்கலாம் ஏதாவது நினைச்சாங்கன்னா அவங்கள விடுங்க அவங்க பாப்பாங்களா என்ன அவங்க பார்த்தாலும் நடக்கணும்னு நினைச்சது நடக்கட்டும் அப்படிங்கறீங்க பின்ன ஆமா ராஜா உனக்கு சுத்தமா உலக அறிவே இல்ல போல இருக்கு நீங்க கத்து கொடுப்பீங்களா மேடம் என்னது அறிவா ம் நீ எனக்கு கத்து கொடுக்கற மாதிரி இருக்க நான் உனக்கு என்ன கத்து கொடுக்க முடியும் கத்து கொடுக்கணும்னு நினைச்சா எப்படியாவது கத்து கொடுக்கலாம் எல்லாம் கத்து கொடுத்த பிறகு நீ என்ன விட்டுட்டேனா குருவை விட்டுட்டேனா அப்படி யாராவது விட்டுருவாங்களா இன்ஜின் இன்ஜின் தான் சேஃப்டி சேஃப்டி தான் அது அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கும் மேடம் நல்லா பேச கத்துக்கிட்ட என்ன பேச்சில் தானா இல்ல செயல் செய்ய அளவு பண்ண தெரியும் என் கயிறு பாதியிலேயே போயிடுச்சு இப்போ உன் கயிற குடுக்கிறேன்னு சொல்ற அதனால ஒரு புது கயிறு உருவாயிடுச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகும் அப்போ உங்க ஹஸ்பண்ட் சேஞ்ச் பண்ணி அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காரு போல அந்த அக்கௌண்ட்டுக்கு போயிடும் ஓகே வாங்க இவ்ளோ புத்திசாலித்தனம் உனக்கு எங்க இருந்து வந்தது நிறைய போர் போட்டதனால தான் நிறைய போர் போட்டதனால தான் வந்தது அப்போ வாட்டர் வர மாதிரி செய்வானா ஆ இவ ரொம்ப புத்திசாலி போல இருக்கு நல்லாவே யோசிக்கிறா சரி உலக நேதி அப்படிதான் இருக்கு நாம மட்டும் மாறினா என்ன செய்ய முடியும் சரி டி நான் மறுபடியும் மீட் பண்றேன் வாடா நான் போயிட்டு வரேன்